இந்தியா பாகிஸ்தான் இடையேயான ஆசிய கோப்பை சூப்பர் போர் சுற்றின் போது இந்திய வீரர்கள் பாகிஸ்தானிய வீரர்களின் பந்துகளை துவம்சம் செய்து அபார வெற்றி பெற்ற நிலையில் பாகிஸ்தான் பந்து வீச்சாளர் Haris Rauf இந்திய ரசிகர்களை பார்த்து ஆறுக்கு பூஜ்ஜியம் என கை காட்டிய சம்பவம் புதிய சர்ச்சையை கிளப்பியுள்ளது.
Taste Daily. Taste the Daily.
இந்நிலையில் இந்தியா பாகிஸ்தான் இடையேயான ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதலின் போது பாகிஸ்தான் ராணுவம் இந்திய ராணுவத்தின் ஆறு ஃபைட்டர் ஜெட்களை தகர்த்தெறிந்ததாக ஆதாரமின்றி தொடர்ந்து கூறி வரும் நிலையில் அதனை சுட்டிக்காட்டும் வகையிலேயே Haris Rauf இதுபோன்று கைகாட்டியதாக இணையவாசிகள் கொந்தளித்து வருகின்றனர். கடந்த ஏப்ரல் மாதம் பாகிஸ்தானியர்களால் நடத்தப்பட்ட பகல்கம் தாக்குதலிற்கு பழிவாங்கும் விதமாக இந்திய ராணுவம் ஆபரேஷன் சிந்தூரை கையில் எடுத்தது. இந்த தாக்குதலின் போது பாகிஸ்தானியர்களின் போர் விமானங்களான ஒன்பது முக்கிய போர் விமானங்களை இந்தியா தகர்த்தெறிந்ததாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்தது. இதனைத் தொடர்ந்து பாகிஸ்தானோ இந்தியாவின் ஆறு ஃபைட்டர் ஜெட்களை நாங்கள் தகர்த்தெறிந்து விட்டோம் என ஆதாரமின்றி கூறி வந்தது. இந்த சர்ச்சைகளே இன்னும் ஓயாத நிலையில் தற்போது துபாயில் சர்வதேச மைதானத்தில் ஆசிய கோப்பை சூப்பர் போர் சுற்று நடைபெற்று வருகிறது. இந்த போட்டியில் இந்தியா பாகிஸ்தான் நேருக்கு நேர் மோதிக்கொண்டது. கிரிக்கெட் என்பது வெறும் விளையாட்டு என்றாலும் இரு நாடுகளுக்கும் இடையே பதற்றமான சூழல் நிலவி வருவதால் இரு நாட்டு வீரர்களும் ஆடுகளத்தை போர்க்களமாகவே மாற்றியுள்ளனர். விளையாட்டுப் போட்டிகளின் தொடக்கத்திலும் முடிவிலும் எதிரெதிர் அணி வீரர்கள் இருவரும் கைகுலுக்கிக் கொள்வது ஓர் மரபு. ஆனால் இந்தியா பாகிஸ்தான் வீரர்கள் போட்டியின் தொடக்கத்திலும் இறுதியிலும் இரு அணி கேப்டன்களுமே கைகுலுக்கிக் கொள்ள மறுப்பு தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற போட்டியில் முதலில் பாகிஸ்தான் அணி களமிறங்கியது. இருபது ஓவர்களுக்கு ஐந்து விக்கெட்டுகள் நூற்றி எழுபத்தி ஒரு ரன்கள் என இந்திய அணிக்கு நூற்றி எழுபத்தி இரண்டு ரன்களை இலக்காக விதித்தது. ஆனால் போட்டியின் போது இந்திய அணி வீரர்களும் பாகிஸ்தான் அணி வீரர்களும் மாறி மாறி சீண்டிக் கொள்வது அம்பையர்களுக்கு தலைவலியை கொடுத்தது. அடுத்ததாக இந்திய அணி களமிறங்க அபிஷேக் சர்மா மற்றும் சுப்மன் கில் பார்ட்னர்ஷிப்பில் படு பயங்கரமாக ஆடி பாகிஸ்தான் பந்துகளை துவம்சம் செய்தனர். அதில் வெறித்தனமாக ஆடிய அபிஷேக் சர்மா வெறும் முப்பத்தி ஒன்பது பந்துகளில் ஆறு பவுண்டரிகள் ஐந்து சிக்சர்களுடன் எழுபத்தி நான்கு ரன்கள் குவித்து ஆட்டமிழந்தார். சுப்மன் கில்லோ இருபத்தி எட்டு பந்துகளில் நாற்பத்தி ஏழு ரன்கள் எடுத்தார். இதனைத் தொடர்ந்து ஈஸியாக இந்திய அணி வெற்றியை நோக்கி சென்று கொண்டிருந்தது. இறுதியில் பதினெட்டு புள்ளி ஐந்து என்ற ஓவரில் ஆறு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் இந்திய அணி அபார வெற்றி பெற்றது. இதனை தாங்கிக் கொள்ள முடியாத பாகிஸ்தான் வீரர்கள் தனிமனித தாக்குதலில் ஈடுபட்டதாக சொல்லப்படுகிறது. அப்போது பவுண்டரி லைனில் நின்று கொண்டிருந்த பாகிஸ்தான் பந்து வீச்சாளர் Haris Rauf இந்திய ரசிகர்களை நோக்கி ஆறுக்கு பூஜ்ஜியம் என கைகளில் சைகை காட்டிய சம்பவம் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பான வீடியோ இணையத்தில் வெளியாகி சர்ச்சைகளை கிளப்பியுள்ளது. அதாவது கடந்த ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதலின் போது பாகிஸ்தான் இந்திய ராணுவத்தின் ஆறு ஃபைட்டர் ஜெட்டுகளை சுட்டு வீழ்த்தியதாக தொடர்ந்து ஆதாரமின்றி கூறி வரும் நிலையில் அதனை நினைவு கூறவே Haris Rauf கைகளில் இதுபோன்ற சைகையை காட்டியுள்ளதாக சமூக வலைதளங்களில் காரசார விவாதம் எழுந்துள்ளது. அதே சமயம் பாகிஸ்தான் வீரர் சாஹிப் சாதா ஃபர்ஹானின் அரை சத கொண்டாட்டத்தின் போதும் அவர் அரை சதத்தை எட்டியதும் பேட்டை ஒரு ஏ கே ஃபார்ட்டி செவன் துப்பாக்கியைப் போல பாவித்து சுடுவது போல சைகை செய்ததும் இந்திய ரசிகர்களிடையே கடும் கோபத்தையும் கொந்தளிப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இந்த போட்டி நடைபெற்றுக் கொண்டிருந்த போது பாகிஸ்தானில் ஒளிபரப்பான டிவி நிகழ்ச்சி ஒன்றில் இந்திய அணியை இந்த போட்டியில் வீழ்த்த பாகிஸ்தான் வீரர்களுக்கு ஏதேனும் வழி இருக்கா என தொகுப்பாளர்கள் பேனலிஸ்ட்களிடம் கேள்வி எழுப்பினார். அதற்கு பதிலளித்த பாகிஸ்தான் பேனலிஸ்ட் ஒருவர், வீரர்களின் கையில் கிரிக்கெட் பேட்டிற்கு பதிலாக புல்லட் கன்களை கொடுத்தால் பாகிஸ்தான் வெற்றி பெறலாம், இல்லையெனில் இந்திய அணி எளிதாக வெற்றி பெற்றுவிடும் என நகைச்சுவையாக கூறினார். வன்முறையை தூண்டும் வகையில் பாகிஸ்தானியர்கள் தொடர்ந்து சர்ச்சைக்குரிய வகையில் கருத்துக்களை தெரிவித்து வரும் சம்பவம் இணையவாசிகளை கொந்தளிக்க செய்துள்ளது.
Taste Daily. Taste the Daily.